Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, previous year question paper daily வந்து பத்து பத்து நிமிஷம் வந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து கன்டினியூவாக போட்டுட்ருக்கோம். கன்டினியூவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எக்ஸாம்குள்ளே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை ஈஸியாக கன்டினியூ பண்ணிட முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது எந்த ஏரியாலேருந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்திருக்கு, எந்த லெசன்ஸ் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வச்சு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக பார்க்குறதா. நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி கொஷின்ஸ் வருது அப்படின்ற மாதிரி இயர் பேஸ்டில் வருதா இல்லை வந்து பர்சன்ஸ் பேஸ்டில் வருதா இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகேங்களா? அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எக்கனாமிக்ஸுக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஹிஸ்ட்ரிக்கு வந்து நேற்று போட்டிருப்போம். ஓகேங்களா? அடுத்து அதுக்கு முன்னாடி தமிழ் போட்டிருப்போம். ஸோ ஒவ்வொரு டெய்லி வந்து ஒவ்வொரு இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, பார்க்கலாம். இந்தியா தசம நாணய முறைக்கு மாறிய காலம் என்னன்னு கேட்டுருவாங்க. இங்கிலீஷை பார்த்தோம்னா டெசிமல் சிஸ்டம்க்கு எப்போ சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா April nineteen fifty seven. Next பார்க்கலாம். இந்தியாவில் தேசிய வருமானம் வந்து எத்தனை முறைகளில் வந்து கணக்கிடப்படுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இங்கே இங்கிலீஷை பார்த்தோன்னா national income is calculated with the help of dash. எத்தனை மெத்தட் அப்படின்னா மூன்று முறைகள். என்னென்ன முறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா உற்பத்தி முறை, வருமான முறை, செலவு முறை. இது வந்து டேரக்ட் கொஷின் தான். ஓகேங்களா? தேசிய வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்தில் உங்களுக்கு எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் வந்து இந்த மூன்று முறை அப்படி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார்? ஃபர்ஸ்ட் கவர்னர் ஆஃப் ஆர்பிஐ யார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா யாருன்னு கேட்டிருக்காங்க. சார் ஆஸ்போர்ன் ஸ்மித். இது பாக்ஸ் கொஷின் புக்லேயே இருக்குது, டேரக்ட் கொஷின் தான் இதுவும். ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கு வந்து ஆக்ட் எப்போ போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சென்ட்ரல் பேங்க்கு ஸ்டார்ட் ஆகணும்னு ஆக்ட் வந்து தேர்ட்டி ஃபோரில் போட்டு தேர்ட்டி ஃபைவ்ல தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். புக்கு, அதாவது I do what I do அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா ரகுராம் ராஜன் தான் வந்து இந்த புக்கை எழுதியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். முதல் தொழிற்கொள்கை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் பாலிசி ரெசல்யூஷன் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அதுக்கப்புறம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது இதுக்கு இடையிலேயே தொண்ணூறில் ஒரு வருஷம் கொண்டு வந்திருப்பாங்க. இப்படி நிறைய இருக்கும். நமக்கு ரொம்ப முக்கியமானது இது ப்ளஸ் ஃபஸ்ட்டு, அது இல்லாமல் பார்த்தோன்னா இது. ஓகேங்களா? எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ரொம்ப இம்பார்ட்டன்னா, ஏன்னா நம்ம போன ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எக்கனாமிக்ஸில் பார்த்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்டேயாச்சும் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? மினிமம் வந்து மூணு வருஷத்துக்கிட்ட டேரக்ட் கொஸ்டினாகவே இருக்கும். புதிய பொருளாதார கொள்கை எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதை வேறு மாடுலேஷன்ஸில் கேட்டு வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ரிப்பீட்டடான கொஷின், ஸோ செக் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? எல்பிஜி சிஸ்டம் இந்த வருஷம் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. தமிழில் பார்த்தோம் அப்படின்னா தாராளமயமாக்கம், தனியார்மயமாக்கம், உலகமயமாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்த தொழிற்கொள்கையில் அறிமுகப்படுத்தினாங்கன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இங்கிலீஷில் லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவோம். Next, in which year National Development Council வந்து உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. தேசிய மேம்பாட்டுக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கைக்கு கீழே வரும்? அதாவது வந்து அண்டர் ஃபிசிக்கல் பாலிசியில் எது வரும்னு பார்த்தோம் அப்படின்னா பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர், அரசோட செலவுகள் தான் வந்து பார்த்தோம்னா நிதி கொள்கைக்கு கீழே வரும். நெக்ஸ்ட், ஓகே பாருங்கள், இறக்குமதியின் மதிப்பை காட்டிலும் ஏற்றுமதியோட மதிப்பு கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து சாதகமான வானிலைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா இறக்குமதியின் மதிப்பு இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்போர்ட்டோட வேல்யூ வந்து இம்போர்ட்டோட வேல்யூ விட அதிகமாக இருக்கணும், மோர் தெனாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தால் பேலன்ஸ், ட்ரேடோட பேலன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா நம்ம வந்து இறக்குமதி மதிப்பை காட்டிலும் ஒரு நூறுரூவாய்க்கு வந்து அடுத்த நாட்டிலேருந்து நம்ம பொருள் வாங்குறோம், ஏற்றுமதியின் மதிப்பு கூடுதலாக இருந்தால், ஓகேங்களா, இறக்கு நூறுரூவாய்க்கு வந்து நம்ம வாங்குறோம், இறக்குமதி பண்ணுறோம், நம்ம அவனுக்கு ஐநூறுரூவாய்க்கு பொருள் விற்கிறோம். அப்போ நாட்டுக்கு நம்மளுக்கு நம்ம நாட்டுக்கு எப்படி இருக்கும், சாதகமான சூழ்நிலை தான் இருக்கும். அப்போ இறக்குமதியை காட்டிலும் ஏற்றுமதியின் மதிப்பு அதிகமாக இருந்தால் நமக்கு சாதகம். ஓகேங்களா? இறக்குமதியோட மதிப்பை விட நம்மளோடது கம்மியாக இருக்குது. ஒரு வேளை இப்போ வந்து நம்ம அவன்கிட்ட இருந்து ஐநூறுரூவாய்க்கு வாங்குறோம், இதே வந்து நூறுரூவாய்க்கு நம்ம விற்கிறோம் அப்படின்னா நமக்கு நம்ம நாட்டுக்கு வந்து அந்த நானூறுரூவா அப்படின்றது வந்து என்னது, நம்ம வந்து நம்மளோட கை காசு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மளுடைய நாட்டோட அந்த பாலிசிக்கு அது சாதகமாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி ஆனால் இந்த கொஷின்ஸை கேட்டிருக்கிறத பொறுத்த வரைக்கும் என்னது, இறக்குமதியோட மதிப்பை காட்டிலும் ஏற்றுமதியின் மதிப்பு கூடுதலாக இருந்தால் சாதகமான வானிலை, வணிக நிலை, சாரி வணிக நிலை. இங்கிலீஷில் பார்த்தோன்னா ஃபேவரபிள் பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். Who are associated with green revolution in India அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எம்எஸ் சுவாமிநாதன், சி சுப்பிரமணியன். இங்கிலீஷ் தமிழில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்துகிறவங்க யாருன்னா எம்எஸ் சுவாமிநாதன் மற்றும் சி சுப்பிரமணியன். நிறைய பேருக்கு எம்எஸ் சுவாமிநாதன் தெரியும். ஸோ வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸும் டிக் பண்ணிடுவாங்க, டக்குன்னு அப்படி டிக் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ சுப்பிரமணியம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எம்எஸ் சுவாமிநாதன் பற்றி இப்போ வந்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே கொஷின் கூட ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா மக்கள் தொகையோட அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் படி பாப்புலேஷன் ஆஃப் இந்தியா எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா one sorry thousand two hundred and ten million அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆயிரத்தி இரநூத்தி பத்து மில்லியன். இதே கோடியில் போ கேட்டாங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் க்ரோர். ஓகேங்களா? இப்போ வந்து நூற்றி நாற்பது கோடியை தாண்டி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாப்புலேஷன் ரிலேட்டடாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ பாப்புலேஷன் ரிலேட்டடாக பார்க்கவும் ஒரு கேள்வி. ஓகேங்களா? பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து நம்மளுடைய கணக்கெடுப்புன்றதை எடுப்பாங்க. ஓகேங்களா? பத்து வருஷத்துக்குள்ள எடுத்தே ஆகணும் அப்படின்றது கட்டாயமா இல்லையா? இதை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மிகை மக்கள் தொகையின் காரணமாக கிடைக்கக்கூடிய தலா நீரோட அளவு கூடும்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா ஓவர் பாப்புலேஷன் இருக்கும்போது வந்து per capita of availability of water வந்து கோயிங் அப் அப்படின்னா அதிகமாகும். ஓகேங்களா? கூடும்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டாக? கண்டிப்பாக தப்பு. ஏன்? நமக்கு வந்து நம்ம மக்கள் தொகை அதிகரிக்கும் போது நீரோட அளவு என்ன தான் செய்யும், குறைய தான் செய்யும், கூட செய்யாது. ஓகேங்களா? ஓகே ஓகே ரெண்டாவது ஆப்ஷன் பார்க்கலாம். மக்கள் தொகை, ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன், இங்கிலீஷ் கொஸ்டின் தரல. ஓகே பாருங்கள், க்ரோவிங் அப் அதாவது வந்து பாப்புலேஷன் அதிகரிக்கும் போது அவைலபிலிட்டி ஆஃப் வாட்டர் வந்து கம்மியாகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அதாவது மக்கள் தொகை அதிகமாச்சு அப்படின்னா தண்ணீரோட அளவு குறையும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ அவங்க தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு தவறுன்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இது ஆப்ஷன்ஸில் இருக்கட்டும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நீர்நிலைகளின் தரக்குறைவுக்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஆற்றுல எல்லாம் தொழிற்சாலையோட தண்ணி கலக்கிறதுனால தான் அது கெட்டு போகுது இல்லையா? ஸோ வந்து அந்த நீர்நிலைகளோட தரக்குறைவு, ஓகேங்களா, அதோட குவாலிட்டி, அந்த தண்ணி குடிக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் அதுதான். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் தான். இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா அர்பனைசேஷனும் இண்டஸ்ட்ரியலைசேஷனும் வந்து எதுக்கான லீடு கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா வாட்டர் ரிசர்வேயர் குவாலிட்டி. ஓகேங்களா? அந்த குவாலிட்டி குறைக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, ஜஸ்ட் வந்து நீங்கள் என்ன அப்படின்றது மட்டும் பார்த்தாலே போதும். ஓகேங்களா? டெட்ரேஷன் இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு அது வேண்டாம். வாட்டர் ரிசர்வேயர் குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா அவ்வளோதான், அதை மட்டும் பார்த்தா நமக்கு போதும். ஓகேங்களா? ஓகே, தர குறைவு குறையுது அப்படின்றதுக்கு தான் அங்கே கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். நான்காவது, நீர்நிலைகளின் தர குறைபாட்டிற்கு நகர்மயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக தப்பு தான். ஓகேங்களா? ஏன்னா அதுதான் காரணமே. ஓகேங்களா? ஏன்னா நகரமயமாக்குறதுனாலையும் இந்த மாதிரி தொழில்மயமாக்குறதுனால தான். ஓகேங்களா? ஸோ அதனால தான் பிரச்சனையாகுது. அர்பனைசேஷனும் இண்டஸ்ட்ரியலைசேஷனும் வாட்டர் ரிசர்வே குவாலிட்டிக்கு வந்து not the causes அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவறு. ஓகேங்களா? அப்போ எந்தெந்த கூற்று தவறுனா ஒன் ஒன் அண்டு ஃபோர். ஓகேங்களா? கண்டிப்பாக காசஸ் அவைலபிள் காசஸ் தான் இது கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்போ வந்து not the காசஸ்ன்றது தப்பு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். Which one of the following is a primary function of money? அதாவது பணித்த பணத்தோட முதன்மையான பணி எது? பணம்ன்றது எல்லா வேலையும் செய்யும். ஓகேங்களா? அதில் முதன்மையான பணி எது அப்படின்றது கேட்டிருக்காங்க. மதிப்பினை அளவிடும் அளவுகோல். ஒருத்தட்ட பணம் இருந்தால் அவங்களோட அளவுகோல், அதாவது வந்து அவங்கள மதிப்பிடுறதே வேறு மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஸோ பிரைமரி ஃபங்க்ஷன் ஆஃப் மணி, அதாவது செகண்டரி ஃபங்க்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ பிரைமரி ஃபங்க்ஷன் எது அப்படின்னா மெஷர் எ வேல்யூ. ஓகேங்களா? ஒரு வேல்யூவை மெஷர் பண்ணுறதுக்கு தான் வந்து அதுதான் பிரைமரி ஃபங்க்ஷனாக, மணியோட பிரைமரி ஃபங்க்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் எந்த கமிட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. எந்த கமிட்டின்னு பார்த்தோன்னா இந்திரஜித் குப்தா கமிட்டி. ஓகேங்களா? Which one of the following committee was established nineteen ninety eight? எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்திரஜித் குப்தா கமிட்டி. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் முதல் திட்டக்குழு வந்து யார் தலைமையில் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. யார் தலைமையில்னா பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. அதாவது ஃபர்ஸ்ட் பிளானிங் கமிஷன் வந்து யாரோட சேர்மன்ஷிப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி திட்டக்குழுன்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் நேரு அவர்கள் வந்து அமைக்கணும்னு இருந்திருப்பாங்க. ஆனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்தனால அது வந்து பாசிபிள் இல்லாமல் போயிருக்கும். திருப்பி அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த திட்டக்குழுவை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்த திட்டக்குழுவுக்கு கீழே தான் நமக்கு ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் போடுவாங்க. பாருங்கள். அடுத்தது, இந்தியாவில் நில சீர்திருத்த பகு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக முதன் முதலில் இடைத்தரகர்களை ஒழிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஆண்டு எது? அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யாரை இன்டர்மீடியட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? இன்டர்மீடியட்ஸ்னா யார்? இடைத்தரகர்கள். ஓகேங்களா? அவங்கள அபாலிஷன். ஓகேங்களா? அவங்கள தடு தடுக்கணும், அவங்களுடைய அந்த இடைத்தரகர்களை ஒழிச்சு நம்ம டேரெக்டாக வந்து வணிகம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி லேண்ட் ரிஃபார்மர்ஸ்க்கு கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட். அதாவது இந்த நில சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு இந்த சட்டம் எப்போ இந்த இடைத்தரகர்களை ஒழிச்சுட்டு நம்ம டேரெக்டாக வணிகம் பண்ணிக்கலாம்னு கொண்டு வந்தது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு ஒன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் முதல் பொருளாதார கொள்கை வந்து நடந்தது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்தியாவில் தேசிய வருமானத்தை கணக்கிடும் போது கீழ்கண்டவற்றுள் எவை பிரச்சனையாக இருப்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்ன பிரச்சனையாக இருக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பணமில்லா பரிவர்த்தனை கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோம் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நேஷனல் இன்கம் வந்து எஸ்டிமேஷன் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வருதுன்னு கேட்டிருக்காங்க. Non monetary transaction is the answer. ஓகேங்களா? இது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதுக்கு இங்கிலீஷில் சொல்லிட்டேனா? ஆ சொல்லிட்டேன். ஓகே, பார்க்கலாம்.
எப்படின்றத பார்க்கலாம். தேசிய வருமானத்தை கணக்கிடும்போது பண வீக்கம் ஏற்பட்டால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கணக்கில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அவங்க கணக்கு போடும்போது. இதே குறிப்பிட்ட நுகர்வு, நான் வந்து கொஞ்சமாக தான் வாங்கியிருக்கேன், பா மக்கள் வந்து ஒரு பொருளை கொஞ்சமாக தான் வாங்கியிருக்காங்கனாலும் அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கணக்கெடுத்து பார்க்கும்போது அது தெரிஞ்சிடும் கணக்கில் கண்டிப்பாக. அதே மாதிரி வங்கி பழக்கம், சேமிப்பு, நம்ம வந்து எவ்வளோ சேவிங்ஸ் பேங்க்கில் வச்சிருக்கோம் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்து நேஷனல் இன்கம் கணக்கிடும்போது அவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த பணமில்லா பரிவர்த்தனை அதாவது என்ன அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தட்ட வட்டி வாங்குறோம். ஓகேங்களா? ஒருத்தட்ட அசலுக்கு வந்து அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம வட்டி கொடுக்குறோம், இல்லை வந்து வட்டி வாங்குறோம், ஏதோ ஒன்று. ஓகேங்களா? இந்த இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து அவங்க கணக்குக்குள்ளே வராது. ஓகேங்களா? அப்படி கணக்குக்குள்ளே வரும்போ வராத போது அவங்க வந்து செல்வ செழிப்பாக தான் இருக்காங்க. ஆனால் தேசிய வருமானத்தில் அது கணக்கு காமிக்காதனால நம்மளுடைய நாடு வந்து தர தரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் பணமில்லா பரிவர்த்தனைகள்ன்றது தேசிய வருமானத்துக்கு ஒரு பிரச்சனை தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது, who among the following has never been chairman of Finance Commission of India? ம் ஓகே பாருங்கள், ஃபைனான்ஸ் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்தது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இருந்தவங்க யார் யாருன்னு தெரிஞ்சால் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ அது ஆன்சர் பார்த்துலாம். பிரணாப் முகர்ஜி அப்படின்றவர் நம்மளுக்கு நிதி ஆணையத்துடைய தலைவராக இருந்ததில்லை. நிதி ஆணையம் அப்படின்றது ரிப்பீட்டடாக ஒரு கொஷின்ஸ் வரக்கூடிய ஒரு ஏரியா தான். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு நம்மளுக்கு டேரெக்டாகவே எக்கனாமிக்ஸில் நிதி ஆணையம்னு டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நிதி ஆணையம்க்கு நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருப்போம். ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பதினஞ்சு முடிஞ்சு இப்போ பதினாறாவது நிதி ஆணையம் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து பதினாறாவது நிதி ஆணையம்க்கு தலைவர் முதற்கொண்டு எல்லாமே போட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே பாருங்கள். ஸோ நிதி ஆணையம் பொறுத்த வரைக்கும் வந்து யார் இருந்ததில்லைன்னா பிரணாப் முகர்ஜி. அப்போ இந்த இடத்துல இருந்ததில்லைன்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? அதாவது வந்து has never been the chairman of Finance Commission of India. அப்போ பிரணாப் முகர்ஜி. யார் யார் இருந்தாங்கன்றதையும் பார்க்கணும். யார் யார் இருந்திருக்காங்க? மகாவீர் தியாகி, சி ரங்கராஜன், பிராமணந்த ரெட்டி. ஓகேங்களா? பிரம்மானந்த ரெட்டி, சாரி பிரம்மானந்த் ரெட்டி, அதாவது பிரம்மானந்த் ரெட்டி. ஓகே, இவங்க மூணு பேர் இருந்திருக்காங்க. பிரணாப் முகர்ஜி இருந்ததில்லை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ தான் சொல்லி முடித்தேன். ஓகேங்களா? அந்த வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏன்னா ரிப்பீட்டடாக வருதுன்னு. அடுத்த கொஸ்டின் வந்திருக்கு பாருங்களேன். Who is the chairman of fourteenth Finance Commission கேட்டிருக்காங்க. ஒய் வி ரெட்டி. அதாவது பதினாலாவது நிதிக்குழுவுடைய தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒய் வி ரெட்டி. இப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னா பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னு கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கலாம். ஏன் அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா பதினாறாவது நிதிக்குழு இப்போ தான் அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த பதினாறாவது நிதிக்குழு எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு செயல்படும், அதோட தலைவராக யார் இருக்காங்க, இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் வந்து நோட் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நல்லா வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வி குரியன்னு கொடுத்துருப்பாங்க. இதோடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தோன்னா வர்கீஸ் குரியன். இதுவுமே நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்க கண்டென்ட். இது டேரக்ட் கொஷின். அழகாக வந்து எப்படி தெரியுமா, வாழைப்பழத்தை உரிச்சு கையில் கொடுக்குற மாதிரி அழகாக சாப்பிட்றலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுமானம் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். சரி, இப்போ மேலே இருக்கிறத பாருங்கள். இங்கே வந்து வி குரியன்னு கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன். ஓகேங்களா? ஓகே, இந்த எம் எஸ் சுவாமிநாதனை பொறுத்த வரைக்கும் பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லுவோம். இந்தியாக்கா வேர்ல்டுக்கா? அது மெயின். ஓகேங்களா? இந்தியாவுக்கு தான். ஓகேங்களா? ஸோ இந்தியாவுடைய பசுமை புரட்சியின் தந்தைனா இவர். இதே வேர்ல்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா நார்மன் போர்லாக்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வேர்ல்டுன்னு சொன்னோன்னா யாரை சொல்லுவோம்? நார்மன் போர்லாக். ஏன்னா இது ரொம்ப முக்கியங்க. நார்மன் போர்லாக்ன்றதை நம்ம எழுதி வச்சுக்கணும்.
சாரி, போர்லாக்குக்கு இந்த இது போட்டிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மேட்சில் கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கிலீஷுக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஒயிட் ரெவல்யூஷனுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த இதோட நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா டைம் லிமிட்டுக்குள்ளே தான் நம்ம பார்க்கணும், அப்போ தான் நீங்களும் படிக்க முடியும். சரி, ஓகே, பாருங்கள். ஃபஸ்ட்டு கோத்தாரி, ஏன்னா தமிழும் இங்கிலீஷும் தெரியணும், இங்கிலீஷை பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகணும்ல, அதுக்காக தான் இப்படி வச்சிருக்கேன் பாருங்கள். கோத்தாரி கல்விக்குழுவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எஜுகேஷனுக்காக வந்தவங்க. டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீன்ற சிஸ்டம் கொண்டு வந்தது யாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கூட கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டு வந்தவங்க தான் கோத்தாரி கல்விக்குழு. ஸோ ஓகேங்களா? சிக்ஸ்டி ஃபோரில் வருவாங்கல்ல அவங்க. அடுத்தது ராஜா செல்லையா கமிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து இது ஃபைனான்ஸ் கமிஷன். இது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ராஜா செல்லையா வந்து ஃபைனான்ஸ் கமிஷன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேரு வந்து பிளானிங் கமிஷன். இப்போ தான் பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் அமைச்சிருப்பாங்க. ஆனால் அது கரெக்ட், அதாவது அமைக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பாங்க, அது கரெக்டாக வந்திருக்காது. ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த பிளானிங் கமிஷன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க. எம் எஸ் சுவாமிநாதனை பொறுத்த வரைக்கும் க்ரீன் ரெவல்யூஷன். ஓகேங்களா? ஸோ இப்போ தமிழ் பார்க்கலாம். கோத்தாரியை பொறுத்த வரைக்கும் கல்விக்குழு, ராஜா செல்லையாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிதிக்குழுவில் இருப்பார். அடுத்து ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு, எம் எஸ் சுவாமிநாதன் பசுமை புரட்சி. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம எதை ஆன்சர் பண்ணுறோமோ சைடில் நம்பர் போடாதீங்க. ஒன்றுக்கு ரெண்டு மார்க் பண்ணுறீங்களா, ரெண்டு, அவ்வளோதான் இப்படி. ஓகேங்களா? இங்கனக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி போடாதீங்க, அது தப்பாக வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ வந்து ஒன்று அப்படின்னா ரெண்டு. அடுத்து ஒன்று மேட்ச் பண்ணுறீங்களா, ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ஜவஹர்லால் நேருக்கு ஃபோர் ஆ ஃபோரு, இங்கே த்ரீ ஆ த்ரீ, இப்படி போட்டு மேட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கொஷினோட முடிச்சிடலாம். பொதுத்துறை மற்றும் தனியார் ப கூட்டு பங்காளிகள் சாரி பங்களிப்பால் இந்தியா அதிக அளவில் முதலீடுகள் பெற்ற ஒரே துறை. அதாவது பொதுத்துறை மற்றும் தனியார் ரெண்டுமே கூட்டாக சேர்ந்து நம்ம வந்து முதலீடு பண்ணனால. ஓகேங்களா? இங்கிலீஷில் பார்க்கலாம். Major recipient of in investment in public private partnership project, அதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ பப்ளிக்கும் ப்ரைவேட்டும் பார்ட்னர்ஷிப் ப்ராஜெக்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா சாலை போக்குவரத்து மற்றும் விமான நிலையங்கள் நவீனமாக்கல் துறை. ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு ஏர்போர்ட் ஃபுல்லாகவே வந்து நம்மள்ட்ட வந்து கவர்மெண்ட்டில் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு யோசிச்சாலே நமக்கு என்ன பண்ணிடலாம், இதுக்கு ஆன்சர் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ வந்து சாலை போக்குவரத்தும் விமான நிலையங்களும் வந்து கவர்மெண்ட்டும் பண்ணுறாங்க, இதே ப்ரைவேட்டும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரேட் ரோட் டிரான்ஸ்போர்ட், அப்புறம் வந்து பார்த்தோன்னா மாடர்னைசேஷன் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை இந்த இங்கே இனிமேல் வந்து இந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் வேணும், அதாவது எக்கனாமிக்ஸ்க்கு வேணும், இல்லை வேறு எதுக்காச்சும் இந்த டாபிக் போட்டால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லலாம். ஜிஎஸ்டி எந்த ஆண்டு வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்டது? ஓகேங்களா? எந்த தேதி, எந்த மாதம், எந்த நாளில் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.